அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலி வந்து ஒரு நாள் அவங்க அவங்க நண்பரை வந்து கனவுல பார்த்தாங்க. அவங்க வந்து எப்பயுமே வந்து தொழுதுக்கு குர்ஆன் ஓதிட்டே இருப்பாங்களாம். அவங்க வந்து குர்ஆன் ஓதி தொழுதுக்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ வந்து அவங்க நண்பர் வந்து அவங்க கிட்டே கேட்குறாங்க, நீ வந்து அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தந்துட்டானா அப்படின்னு. அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தந்துட்டான், ஆனால் நான் தொ நான் நோன்பு வச்சது, நான் தொழுதது, குர்ஆன் ஓதுறதெல்லாம் எதுவுமே அந்த நன்மை எதுவுமே அல்லாஹ் வந்து ஏற்றுக்கலை. ஏன்னு அவங்க நண்பர் கேட்கும்போது அப் அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து நோ தொழுதது வந்து எல்லோரும் பார்க்குறாங்கன்றதுக்காண்டி தொழுதேன், ஒரு கெத்துக்காண்டி தான் நான் நோன்பு வச்சேன். அதே மாதிரி தான் குர்ஆனும் நான் மூணுமே வந்து ஒரு கெத்துக்காண்டி தான் பண்ணேன். அதனால் அல்லாஹ் வந்து அதை எதுவுமே ஏற்றுக்கலை. ஆனால் அப்புறம் எப்படி அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தந்தான் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த காலத்துலலாம் வந்து பேனாக்கு வந்து இங்க்கெலாம் கிடையாது. ஒரு பூவை வந்து அரைச்சி அதோட சாறு தான் வந்து இங்காக யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த இங்கை வந்து ஈலாம் வந்து சாப்பிடும். அப்போ அந்த இங்கை வந்து அவங்க எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஈ அவங்க ஒரு புக்கு எழுதிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு ஈ வந்து அதில் உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அது சாப்பிட்ற வரையும் நான் வந்து வெயிட் பண்ணேன். அது சாப்பிட்டு முடித்தோடனே தான் நான் எழுத ஆரம்பித்தேன். அது வரையும் நான் வெயிட் பண்ணேன். அதுக்காண்டி நான் அதுக்கு உணவு கொடுத்து அதுக்கு வெயிட் பண்ணேன்ல, நான் நினச்சிருந்தா அதை அப்படியே விட்டுட்டு அப்படியே எழுதிட்டு இருந்திருப்பேன். ஆனால் அதுக்காண்டி நான் உட்காந்து அதுக்கு இரக்கப்பட்டு நான் அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது அந்த மாதிரி நீ அன்னைக்கு அந்த அந்த ஈக்கு இரக்கப்பட்ட நான் இன்றைக்கி உனக்கு இரக்கப்பட்டு சொர்க்கத்தை தரேன், போ சொர்க்கத்துக்குன்னு அல்லாஹ் வந்து என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சினான் அப்படின்னு சொல்கிறான். நம்ம வந்து அவங்க அவங்க வந்து அல்லாஹ் தொழுதது, நோன்பு நோன்பு வச்சது, குர்ஆன் ஓதுன எந்த நன்மையுமே அல்லாஹ் வந்து ஏற்றுக்கல. அவங்க வந்து இரக்கப்பட்டதுக்காண்டி அது அந்த இதை வச்சு அவங்க சொர்க்கத்துக்கு போனாங்க. அது மாதிரி நம்மளும் எல்லார் மேலேயும் இன்ஷா அல்லாஹ் இரக்கப்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.